குருடி சரணம். யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் குருமணிகண்டன் பேசுகிறேன் பொள்ளாச்சியிலிருந்து. திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி வரக்கூடிய அக்டோபர் மாதம் ரிஷப ராசி அன்பர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் நடக்க இருக்கு அப்படிங்கிற விஷயத்தை இந்த பதிவில் தெளிவாக விரிவாக பார்த்துடலாம். பாசிட்டிவ் நெகட்டிவ் ரெண்டுமே பார்த்துடலாம். நெகட்டிவ் ஏதாவது இருக்குது அப்படின்னா அதை எப்படி பாசிட்டிவாக மாற்றிக்கிறது, அதற்குண்டான வழிபாட்டு முறைகள் என்னென்ன அப்படிங்கிறதையும் இந்த பதிவில் நம்ம பார்த்துடலாம். முதல்ல இந்த மாத துவக்கத்தில் என்ன கிரகநிலைகள் ரிஷபராசிக்கு இருக்குது, மேலும் இந்த மாதத்தில் என்னென்ன கிரகங்கள் பெயர்ச்சி ஆகுது, அந்த கிரக பயிற்சியால் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் என்னென்ன அப்படிங்கிறதன் அடிப்படையில் தான் இந்த பதிவானது பதிவு செய்யப்படுது. ஸோ அப்படி பார்க்கும்போது இந்த மாத துவக்கத்தில் ரிஷபராசிக்கு என்ன கிரக நிலைகள் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டிங்கன்னா, ராசிக்குள்ளேயே குரு பகவான் ராசிக்கு 2ஆம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய தனம் வாக்கு குடும்பஸ்தானத்தில் 7 12க்கு அதிபதியான செவ்வாய், ராசிக்கு 5ஆம் இடமான பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் கேது சூரியன் புதன் இணைவு, ராசிக்கு 6ஆம் இடத்துல உங்களுடைய ராசி அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் அமர்ந்திருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. ஆனால் அங்கே சுக்கிரன் பலமாக இருக்கிறாருங்க. அதே போல் 5ஆம் அதிபதி பூர்வ புண்ணியாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய புதன் பகவானும் ஆட்சி உச்ச மூல திரிகோண பலத்தில் இருக்காங்க. அடுத்ததாக பார்த்துட்டிங்கன்னா ராசிக்கு 10ஆம் இடமான தொழில் ஸ்தானத்தில் கர்மஸ்தானத்தில் சனி பகவான் வக்ரம் பெற்று அமர்ந்திருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. ராசிக்கு 11ஆம் இடமான வெற்றி ஜெயஸ்தானத்தில் ராகு பகவான் அமர்ந்திருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. இந்த கிரகநிலைகளின் அடிப்படையில் தான் இந்த மாதமானது பிறக்குது. மேலும் இந்த மாதத்தில் என்னென்ன கிரகங்கள் பெயர்ச்சி ஆகுது அப்படின்னு சொல்லி பார்த்துடலாம். முதல்ல இந்த மாதம் 10ஆம் தேதி, அதாவது 9ஆம் தேதி 9/10/2024 அன்னைக்கு குரு பகவான் உங்கள் ராசிக்குள்ளே இருக்கக்கூடிய குரு பகவான், அவர் உங்கள் ராசிக்கு அவர் அஷ்டமாதிபதி, ஆனால் அவரே லாபத்தை தரக்கூடிய லாபாதிபதியும் கூட. 50% குரு உங்களுக்கு கெடுதலை செய்தார் அப்படின்னா 50% கட்டாயமான நன்மைகளை செய்வார். ஸோ அப்படிப்பட்ட கிரகம் லக்னத்தில், அதாவது உங்கள் ராசிக்குள்ளேயே இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. வெறும் இங்கே ராசியை மட்டும்தான் பார்க்க போகிறோம், லக்னத்தை பற்றி பேசலை. அப்போ ராசிக்குள்ளேயே அந்த குரு பகவான் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. ஆனால் 9/10/2024 அன்னைக்கு அந்த குரு பகவான் வக்ரமாகிறாருங்க. ராசிக்குள்ளே இருக்கக்கூடிய ஜென்ம குருவாக இருக்கக்கூடிய குரு வக்ரம் அடைகிறதுனால என்னென்ன விஷயங்கள் நடக்க போகுது அப்படிங்கிறத ஆல்ரெடி ஒரு ஆடியோ பதிவாக கொடுத்துருக்கோம். ஒவ்வொரு ராசிகளுக்கும் கொடுத்துருக்கோம். அதோட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, பார்த்து பயன்படுத்திக்கிடலாம். இப்போ 9ஆம் தேதி குரு வக்ரமாகிறாரு.
அடுத்ததாக 10/10/2024 அன்னைக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான நிகழ்வு ரிஷபராசியை பொறுத்த மட்டும். உங்கள் ராசிக்கு 2, 5 அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய புதன் பகவான் ஆட்சி உச்ச மூல திரிகோண பலத்தில் இருந்த புதன் பகவான் ராசிக்கு 6ஆம் இடமான துலா ராசிக்குள்ள பயிற்சி ஆகிறார். இப்போ புதன் துலா ராசிக்குள்ளே வர்றது அப்படிங்கிறது நல்லதா சார் அப்படின்னா, பொருளாதார ரீதியான விஷயங்களை அது எந்த விதத்துலையும் பாதிக்கிற மாதிரி இல்லை. ஆனால் இன்னும் சில விஷயங்களுக்கு பாதிப்புகளை கொடுக்குது, பொருளாதாரத்தை தடை பண்ணாது. இந்த புதன் என்னவெல்லாம் செய்ய போகுது 10ஆம் தேதி உங்கள் ராசிக்கு 6ஆம் இடத்துக்கு பயிற்சி ஆனதுக்கப்புறம் அப்படிங்கிறத நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். அடுத்ததாக பார்த்துட்டிங்கன்னா சுக்கிர பகவான் உங்களுடைய ராசி அதிபதி 12/10/2024 அன்னைக்கு உங்களுடைய ராசிக்கு 6ஆம் இடமான ருணரோக சத்ருஸ்தானத்தில் ஆட்சி பலம் பெற்ற சுக்கிர பகவான் ராசிக்கு 7ஆம் இடமான விருச்சிக ராசிக்குள்ளே பயிற்சி ஆகிறார். அப்போது ஆட்டோமேட்டிக்காக அந்த சுக்கிரனுடைய பார்வை உங்களுடைய ராசிக்கு கிடைச்சிருது, ராசியில் இருக்கக்கூடிய குரு பகவானுக்கு கிடைச்சிருது. ராசி அதிபதி ராசியை பார்க்கக்கூடிய ஒரு அமைப்பு, இது நன்மையே அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிட வேண்டியது இருக்கும். ஓகே, அடுத்ததாக பார்த்துட்டிங்கன்னா அந்த சுக்கிர பகவானுடைய பெயர்ச்சி நடந்த சனத்தில் 17/10/2024 அன்னைக்கு உங்களுடைய ராசிக்கு 4ஆம் அதிபதி வண்டி வாகனம் வீடு தாயாரை சொல்லக்கூடிய கிரகம் உங்களுடைய ராசிக்கு 5ஆம் இடத்துலேருந்து 6ஆம் இடத்துக்கு பெயர்ச்சி ஆகிறார் சூரியன். இப்போ 6ஆம் இடமான துலா ராசிக்குள்ள சூரியன் பெயர்ச்சி ஆகும்போது அங்கே சூரியன் நீசம் அடையுதுங்க. சூரியன் பலம் இழக்குது இந்த மாதத்தில். அப்போ சூரியன் நீசம் அடைகிறதுனால என்ன எல்லாம் நடக்க போகுது அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். அடுத்ததாக ரொம்ப முக்கியமான கிரக பயிற்சி அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம்னா செவ்வாயினுடைய நகர்வு ரிஷபராசிக்கு ரொம்ப முக்கியமான ஒரு அமைப்பு தான். ஏன்னா அவர் தான் 7ஆம் அதிபதி, மேலும் 12ஆம் அதிபதி. ஸோ அப்படிப்பட்ட செவ்வாய் பகவான் ராசிக்கு 2ஆம் இடமான தனம் வாக்கு குடும்பஸ்தானத்திலிருந்து ராசிக்கு 3ஆம் இடமான தைரிய வீரியஸ்தானத்துக்கு பயிற்சி ஆகிறார். இந்த 3ஆம் இடத்துல செவ்வாயும் நீசம் அடையக்கூடிய ஒரு சூழ்நிலை. இந்த பெயர்ச்சி 20/10/2024 அன்னைக்கு நடக்குது. அதே போல் இந்த மாத கடைசியில் புதன் உங்கள் ராசிக்கு 6ஆம் இடத்துல மறைந்திருந்த புதன் 29/10/2024 அன்னைக்கு உங்கள் ராசிக்கு 7ஆம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார் மாத இறுதியில். அப்போ புதன் துவக்கத்தில் கன்னியில் இருக்கார், அதுக்கப்புறம் துலாம், தென் விருட்சகத்துக்கும் பயிற்சி ஆகிறார் இந்த மாதத்துலேயே. ஸோ இந்த கிரக நகர்வுகள் தான் இந்த மாதத்தில் இருக்குது. அந்த நகர்வுகளால் என்னென்ன மாற்றங்கள் நடக்க போகுது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். முதல்ல புதன் பகவான் ராசிக்கு 2, 5க்கு அதிபதி முதல் 10 நாட்களுக்கு நல்ல பலமோட பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் ஆட்சி உச்ச மூல திரிகோண பலத்தோடு இருக்கார். இது வரைக்கும் இருந்து வந்த மனக்குழப்பங்களுக்கு தீர்வை கண்டிப்பாக கொடுத்துருப்பார். தெளிவாக சிந்திக்க வச்சு சரியான பாதையில் நீங்கள் நகர்வதற்குண்டான எல்லா விதமான வழிகாட்டுதலையும் அந்த புதன் பகவான் கொடுத்துருப்பார். அப்படிப்பட்ட புதன் பகவான் 10/10/2024 அன்னைக்கு ராசிக்கு 6ஆம் இடத்துக்கு பெயர்ச்சி ஆகிறார். 6ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய புதன் பகவான் மனதிற்கு பிடித்தமான வேலையை பெற்றுத் தருவார். முதல் விஷயம் அது. இப்போ வேலையில் ரொம்ப குடைச்சல்கள் இருந்தாலும் அது மனசுக்கு பிடிச்ச மாதிரி மனசார ஏற்றுக்கிட்டு செய்கிற மாதிரியான ஒரு பக்குவத்தை வளர்த்துடுவார். வேலை இல்லாதவங்களுக்கு கண்டிப்பாக வேலை கிடைக்கும். அப்போது மனம் விரும்பி செய்யக்கூடிய வேலைகள்னால பேர் புகழ் அந்தஸ்தும் உண்டாகும். ஓகே, அப்போது அந்த வேலையில் எல்லா விதமான பிரச்சனைகளும் தீரும் அப்படிங்கிறது சொல்லுது. ஸோ இப்போ வேலை பிரச்சனைகள் எல்லாமே நல்லபடியாக மாறுது அப்படிங்கிற பட்சத்தில் பொருளாதார முன்னேற்றமும் உண்டாகும் இல்லையா? இப்போ பொருளாதார முன்னேற்றத்தையும் இந்த காலகட்டம் பார்க்கலாம். ஆனால் இந்த புதன் 6ஆம் இடத்திற்கு வந்ததுலேருந்து சின்ன சின்ன நெகட்டிவை கொடுக்கும். என்ன அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, முதல்ல உங்களுடைய குழந்தைக்கு உடல் நல தொந்தரவுகளை ஏற்படுத்தும். ஃபுட் பாய்சன் ஆகும். சாப்பிட்ற சாப்பாடை சரியாக கொடுங்க. பழைய சாதங்களை பழைய உணவுகளை தர வேண்டாம். முடிந்த அளவுக்கு அவுட் சைடு ஃபுட்டை தவிர்த்துக்கிறது நல்லது. ஸோ குழந்தைக்கு உடல்நல தொந்தரவுகளை கொடுத்துருது. சார் நான் ரிஷபராசி சார், என் பையன் வேலை இல்லாமல் இருந்துட்டு இருக்கான், என் பையனுக்கு வேலை கிடைக்குமான்னு கேட்டால் இந்த காலகட்டம் அவருக்கு வேலை கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு பையனோ பொண்ணோ கண்டிப்பாக வேலை கிடைக்கும். ஸோ அதில் மாற்றம் இல்லை. ஆனால் குடும்ப உறவுகள் உங்களுக்கு சரியான ஆதரவை தரமாட்டார்கள். நம்ம நல்லதுன்னு நினச்சிட்டு பேசக்கூடிய விஷயங்கள், ஒருத்தருக்கு நல்லது செய்யணும், நம்ம குடும்ப உறவுகளுக்காக நல்லது செய்யணும், அவங்களுக்கு ஆதரவாக இருக்கணும்னு நினச்சிட்டு நம்ம பேசக்கூடிய விஷயங்கள் தவறான புரிதலோடு குடும்ப உறவுகளுக்குள்ளேயே பிரச்சனையை அதிகப்படுத்தக்கூடிய ஒரு வார்த்தைகளாக மாறிடும். இப்போ இந்த காலகட்டம் குடும்ப உறவுகளோடு சேர்ந்து கலந்து பேசும்போது வார்த்தையில் கவனம் தேவை அப்படிங்கிறத அந்த புதன் சொல்கிறாரு. ஒருவேளை உங்களுடைய சுய ஜாதகத்தில் அந்த புதனுடைய தசாபுத்திகள் நடந்துட்டு இருந்ததுன்னா மனசில் பட்ட விஷயங்களை வெளியில் சொல்லவே சொல்லாதீங்க. மனசில் பட்ட விஷயங்களை வெளியில் சொல்லும்போது கண்டிப்பாக தொந்தரவுகள் வரும்.
கண்டிப்பாக பிரச்சனைகளை சந்திக்க வேண்டிய ஒரு அமைப்பாக மாறும். சின்ன சின்ன மனசங்கடங்கள், பெருசாக நீங்கள் எதிர்பார்த்துறாதீங்க, பெருசாக அந்த மாதிரி ஆகிடும் இந்த மாதிரி ஆகிடும் அப்படியெல்லாம் இல்லை. ஆனால் சின்ன சின்ன சங்கடங்கள், சின்ன சின்ன மன அழுத்தங்கள், தற்காலிகமான பிரிவு, இதெல்லாம் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அப்போ உங்களுடைய ஆசைகளை விருப்பங்களை குடும்பத்தாரிடமோ குழந்தைகளிடமோ பகிர்ந்து கொள்ள வேண்டாம் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. இப்படி பகிர்ந்து கொள்ளும்போது தேவையில்லாத எதிர்ப்புகளை வளர்த்தி கொள்ளக்கூடிய ஒரு அமைப்பாக மாறிவிடுகிறது. சார் இது எவ்வளோ நாளைக்கு சார் அப்படின்னா 10/10/2024 29/10/2024 வரைக்கும் அந்த புதன் ஆறாம் இடத்துல இருக்கிறார். இப்போ புதன் ஆறாம் இடத்துல இருக்கிற வரைக்கும் இந்த சூழ்நிலைகள் இருக்குது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. வேலையில் கான்சன்ட்ரேட் பண்ணுங்க. சின்ன சின்ன பிரச்சனைகளை தவிர்த்துக்கிறது நல்லது. அதே போல் பேங்க் லோன் எல்லாம் ட்ரை பண்ணணும்னு நினச்சிங்க அந்த காலகட்டம் ட்ரை பண்ணலாம், கிடைக்கிறதுக்கு சான்சஸ் உண்டு. குழந்தை பிறப்புக்காக மருத்துவ செலவுகள் செய்யணும்னு இருந்தாலும், ஹாஸ்பிட்டலில் போய் ட்ரீட்மெண்ட் எடுக்கணும் குழந்தைக்காக அப்படின்னாலும் கண்டிப்பாக அந்த காலகட்டம் செய்யலாம். அதுவும் ஒரு பாசிட்டிவான ரிசல்ட்டை கொடுக்கும் அப்படிங்கிறத சொல்லுது. அடுத்ததாக பார்த்துட்டிங்கன்னா அந்த புதன் பகவான் மாத இறுதியில் ராசிக்கு 7ஆம் இடத்துக்கு பெயர்ச்சி ஆகிறாரு. அந்த மாத இறுதியில் என்ன நடக்கும் அப்படிங்கிறத அடுத்த மாத பதிவில் நம்ம பார்க்கலாம். ரைட். இப்போ முதல் 10 நாட்களுக்கு உங்களுடைய விருப்பம் நிறைவேறும், உங்களுடைய ஆசைகள் நிறைவேறும். அடுத்து வரக்கூடிய அந்த 20 நாட்கள் கவனம் தேவை, விருப்பங்களை வெளியில் சொல்லாதீர்கள் அப்படிங்கிறத மைண்டில் வச்சுக்கோங்க. காதல் விவகாரங்களாக வரும், லவர்ஸ்குள்ள சண்டை சச்சரவுகள்லாம் நிறையா வர்றதுக்கு சான்சஸ் உண்டு இந்த காலகட்டம். ஓகே, சரி. அடுத்ததாக பார்த்துட்டோம் அப்படின்னா சுக்கிர பகவான் உங்களுடைய ராசிக்கு அதிபதியே சுக்கிரன் தான். முதல் 12 நாட்களுக்கு அவர் ஆட்சி பலத்தில், ராசிக்கு 6ஆம் இடமாக இருந்தாலும் பரவாயில்ல, ஆட்சி பலத்தில் இருக்கார். அப்போது முதல் 12 நாட்களுக்கு என்ன அமைப்புகளில் எந்த சூழலில் உங்களுக்கு தொந்தரவுகள் வந்தாலும் பிரச்சனைகள் வந்தாலும் எல்லாத்தையும் ஈஸியாக சமாளிச்சிடுவீங்க. ஆனால் முதல் 12 நாட்களுக்கு குடும்பத்தில் உள்ள பெண்கள் மூலமாக எதிர்ப்புகள் உருவாகும். நீங்கள் ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் பெண் மூலமாக உங்களுக்கு எதிர்ப்புகள் உண்டாகும். பெண்கள்கிட்ட கொஞ்சம் சரியான டிஸ்டன்ஸை கீப் அப் பண்ணுறது நல்லது. அந்த சுக்கிரன் 12/10/2024 அன்னைக்கு ராசிக்கு 7ஆம் இடத்துக்கு பெயர்ச்சி ஆகிறார். இப்போ 7ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சுக்கிரன் உங்களுடைய ராசியை பார்ப்பார், அங்கே இருக்கக்கூடிய வக்ர குருவை பார்ப்பார்.
பொருளாதார ரீதியாக இருந்து வந்த பலவிதமான தடைகளுக்கு நிவர்த்தி கிடைக்கும். இது லக்ஷ்மி யோகம். புதனும் சரி சுக்கிரனும் குருவும் சேர்வதோ பார்ப்பதோ லக்ஷ்மி யோகம். 7, 1 அப்படிங்கிற இரண்டு பாவங்களில் உங்களுக்கு அந்த லக்ஷ்மி யோகம் ஏற்படுது. கணவன் மனைவி இடையே இருந்து வந்த பிரச்சனைகள் தீரும். நீங்கள் உங்கள் வாழ்க்கை துணை தேடி ஓடி போகக்கூடிய ஒரு சூழ்நிலையை சொல்லுது. அவங்களுக்காக நம்ம இருக்கலாம், என்ன ஆகிட போகுது அப்படிங்கிறத உணர்ந்து அவங்களுக்காக நீங்கள் இறங்கி போகக்கூடிய ஒரு அமைப்பை சொல்லுது. அதற்கு காரணம் நீங்கள் அவர்கள் மீது வைத்துள்ள அன்பும் பாசமும் அப்படிங்கிறத சொல்லுது. வெளியூர் வெளிமாநிலம் சென்று அங்கு வேலையோ தொழிலோ செய்திருக்கக்கூடிய நபர்களுக்கு நல்ல வருமானம் உண்டு. எதிர்பார்க்காத வருமானம் உண்டாகும். வேலை இல்லாதவங்களுக்கு வேலை கிடைக்கும். அதே போல் உங்களை நீங்கள் ஆடம்பரப்படுத்தி கொள்வதற்குண்டான எல்லா விதமான சூழ்நிலைகளையும் உண்டாகும். அழகுபடுத்திக்கணும்னு நினைப்பீங்க. பெண்களாக இருந்தால் ஒரு ஃபேஷியல் பண்ணுறது, அந்த முகத்தை அழகுபடுத்திக்கிறதுக்கு என்னென்ன வழி, ஏதோ பிம்பிள் ஆக்னே இருந்ததுன்னா ஹாஸ்பிட்டல் போய் ட்ரீட்மெண்ட் பார்க்கணும், ஸ்கின்னை நல்லா க்ளோவிங்காக வச்சுக்கணும், ஹேர் ஸ்டைல் மாற்றுறது. அதே போல் காசு இருக்கிறவங்க ஆபரணம் வாங்கி தன்னை அலங்காரப்படுத்திக்குவாங்க. காசு இல்லாதவங்க அட்லீஸ்ட் கவரிங்காவது வாங்கி போடணும், நம்ம கொஞ்சம் பளிச்சுன்னு வெளியில் தெரியணும் அப்படின்னு நினைக்கிறது. நிறைய துணிமணிகள் வாங்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம். நீட்டாக இருக்கணும் வெளியில் போனால், ரொம்ப காஸ்ட்லியான பொருட்கள் வாங்கலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணம். அதே போல் வெள்ளி பொருட்கள் கொஞ்சம் சேர்த்துனா என்ன, வெள்ளியில் ஏதாவது வாங்கினா என்ன அப்படிங்கிற ஒரு சிந்தனையும் வரும். வாங்கிறதுக்கு உண்டான சூழ்நிலையும் இந்த சுக்கிரன் ஏற்படுத்துவார். அக்டோபர் மாதம் 12ஆம் தேதிக்கு மேலே. ஓகே, உங்களை நீங்கள் அழகுபடுத்திக்குவீங்க அப்படிங்கிறத சொல்லுது. குழந்தைகளுக்கு படிப்பில் ஆர்வம் குறைஞ்சு போகக்கூடிய ஒரு அமைப்பை சொல்லுது. நம்மளை அலங்காரப்படுத்திக்கிட்டே இருந்தால் எங்கே போய் படிக்கிறது? ஓகே, அடுத்ததாக சூரிய பகவான் என்ன செய்கிறார் அப்படின்னு பார்த்துட்டா, முதல் 17 நாட்களுக்கு 5ஆம் இடத்துல இருக்கிறார். எண்ணம், திட்டம், சிந்தனை, செயல்பாடு அனைத்தும் தரமாக நீட்டாக பக்காவாக இருக்கும். என்ன நினைக்கிறீங்களோ அதை செய்வீங்க, என்ன செய்கிறீங்களோ அதை தான் நினைப்பீங்க அப்படின்னு சொல்கிற மாதிரி ரஜினி சார் சொல்கிற மாதிரி பக்காவாக இருப்பீங்க. ஆனால் 17ஆம் தேதி 10வது மாதம் அந்த சூரியன் உங்கள் ராசிக்கு 6ஆம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார். அங்கே நீசமும் அடைகிறார். தாயாருக்கு உடல்நல தொந்தரவுகள் இருக்கும். உங்களுக்கு எவ்வளவு திறமைகள் இருந்தாலும் திறமைக்குண்டான அங்கீகாரம் இந்த மாத இறுதியில் மறுக்கப்படுதுங்க.
நீங்கள் செய்த ஒரு விஷயத்தை, அந்த விஷயத்துக்கு உண்டான கிரெடிட்டை மற்றவங்க அனுபவிக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு சூழல் உண்டாகும். ஆக்சுவலாக அது உங்களுக்கு வந்து சேர வேண்டியது, மற்றவர்களால் தட்டி பறிக்கப்பட்டது அப்படிங்கிறத சொல்லும். வண்டி வாகனத்தில் கவனமாக இருக்கணும், வேகம் கூடாது. கண்டிப்பாக வாகன விபத்துக்கள் சந்திக்கிறதுக்கு உண்டான சூழ்நிலைகள் இருக்குது. அதே நேரத்தில் வண்டி வாகனத்துக்கு கொஞ்சம் செலவுகளும் செய்யணும். ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துடும் மாத கடைசியில். ஸோ அது கொஞ்சம் செலவுகள் சர்வீஸ் பண்ணுற மாதிரியான ஒரு சூழ்நிலைகள் உண்டு. வீடு நிலம் சம்மந்தமாக ஏதாவது புது முயற்சிகள் இந்த மாத இறுதியில் எடுக்கிறீங்கன்னா தயவு செஞ்சு ஸ்டாப் பண்ணிவிடுங்க. இந்த மாதம் அதை செய்ய வேண்டாம். மாத இறுதியில் குழந்தைகளுக்கு படிப்பில் மந்தத்தன்மை உண்டாகும். முதல் 17 நாட்களுக்கு நல்லா இருந்தாலும் மாத கடைசியில் கொஞ்சம் அப்படியே டவுன் ஆகிடுவாங்க. ஸோ அவங்கள கொஞ்சம் டேக் கேர் பண்ணிக்கிறது நம்ம கையில் இருக்குது. அதை கொஞ்சம் புரிஞ்சுக்கிட வேண்டியது இருக்கும் உங்களுக்கு. அதே போல் இந்த சூரியன் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் உங்களுக்கு ஆரோக்கிய குறைபாடு இருக்கிறது போல ஒரு மாய பின்பத்தை தோற்றி வச்சிருவார். ஸோ அதில் கொஞ்சம் கவனம். அடுத்ததாக ரொம்ப ரொம்ப முக்கியமான கிரகம் செவ்வாய். 2, 12க்கு அதிபதி இரண்டாம் இடத்துல முதல் 20 நாட்களுக்கு நண்பர்கள் மூலமாக, வாழ்க்கை துணையின் மூலமாக, பிஸ்னஸ் பார்ட்னர்ஸ் மூலமாக கண்டிப்பான வருமானம் உண்டு. செலவுகளை குறைத்து சேமிப்பை அதிகரிக்கும் முயற்சி நல்லதொரு வெற்றியை தரும். ஆனால் 20ஆம் தேதி அந்த செவ்வாய் பெயர்ச்சி ஆகிறாரு. செவ்வாய் பெயர்ச்சியாகி மூன்றாம் இடத்துக்கு வர்றாரு. மூன்றாம் இடத்துல அந்த செவ்வாய் நீசம். முதல் 20 நாளுக்கு கணவன் மனைவியிடையும் பார்ட்னர்ஷிப்புக்குள்ளேயும் நண்பர்கள்கிட்டையும் எவ்வளவு பாண்டிங் இருந்ததோ இந்த மாத இறுதியில் கடைசி 10 நாட்கள் அந்த பாண்டிங்கை முழுசாக குறைக்கும். உங்களுடைய வாழ்க்கை துணை அல்லது நண்பர் அல்லது பிஸ்னஸ் பார்ட்னர் தகுதி இல்லாத நபரோ அப்படின்னு உங்களுக்கு தோண வச்சிடும். கவனம் வேணும் சார். இப்போ நிறைய பாசிட்டிவான விஷயங்கள் இருக்குது, சின்ன சின்ன நெகட்டிவ்கள் இருக்குது இல்லையா? நெகட்டிவாக பாசிட்டிவாக மாற்றிக்கணும்னா சிம்பிள், அருகில் இருக்கக்கூடிய மகாலட்சுமி ஆலயங்களுக்கு போங்க, 2 நெய் தீபம் போடுங்க, மனமாற லக்ஷ்மி தாயை வழிபாடு பண்ணிட்டு வாங்க. கண்டிப்பாக இந்த மாதம் உங்களுக்கு வெற்றிகரமான மாதமாக அமையும். மேலும் எல்லா விதத்திலையும் ரிஷபம் வெற்றி பாதையில் நகர வேண்டும் அப்படின்னு சொல்லி எல்லாம் வல்ல பரம்பொருளை பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த பதிவை முடிச்சுக்கிறேன். நன்றி நண்பர்களை, நன்றி. வாழ்வளமுடன் திருச்சிற்றம்பலம்.